இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் saree டேவை நாங்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாரீங்கிறது கலாச்சாரத்தையும் தாண்டி அது ஒரு உணர்வுங்க ஆக்சுவலி. ஸோ அந்த உணர்வை வந்து குழந்தைங்களுக்கு மத்தியில் கொண்டு வரணும், அதோட முக்கியத்துவம் வந்து இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு நிறைய தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நிறைய காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம். இந்த காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க விதவிதமான புடவைகள் கட்டிட்டு வராங்க. அவங்களோட பாவனை, நடை, இது எல்லாத்தையுமே பார்த்து அவங்க எவ்வளோ அழகாக அதை கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுங்குடி சேலை, கைத்தறி, நெசவு, பட்டு புடவை, சாட்டன் sarees, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் sarees இருக்கு. அதை எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகா இன்னைக்கு வந்திருக்காங்க குழந்தைங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நெசவு சாரீஸும் நிறையா இருக்கு. ஸோ இந்த நெசவாளர்கள் அவங்களோட பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்துறதுக்காக இது நாங்கள் ஒரு எஃபர்ட்டாக எடுத்து பண்றோம். இனி வருஷம் வருஷம் இதை செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம். எங்களை முன்னோடியா வச்சு நிறைய பேர் இதை செலிப்ரேட் பண்ணணும்னு நாங்கள் ரிக்வெஸ்ட். இந்த இன்டர்நேஷனல் saree டேவை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக எங்க கூட கோஆப்ரேட் பண்ணி இன்னைக்கு college ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருமே வந்து, கேர்ள்ஸ் அத்தனை பேருமே வந்துட்டு சாரியில வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து சாரிங்கிற லெட்டர் ஃபார்ம் பண்ணி நாங்கள் அதுக்கு அவங்கள எல்லாத்தையும் உட்கார வச்சு நாங்கள் அவங்கள வந்து ஹானர் பண்ணோம். எங்களுக்கு வந்து அது கோஆப்ரேட் பண்ணதுனால அவங்கள வந்து அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்தோம். அது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த மாதிரி அதை வந்து நாங்கள் பண்ணவும்.
இன்டர்நேஷ்னல் saree டே வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம் women empowerment செல்லுலேருந்து. ஸோ இந்த டேவை வந்து எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் எவ்வளவோ மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் வந்தாலுமே சாரியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு கான்டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுறோம். இந்த கான்டெஸ்ட்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட் draping ஸ்டைல்ஸ். ஸோ இதில் யார் பெஸ்ட்டாக ட்ரேப் பண்ணியிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ரைஸஸ் அவார்ட் பண்ணுறோம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எந்த பொண்ணுமே அவ்வளோக்கா saree கட்டுறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே வெஸ்டர்ன் dress யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இருக்க வெஸ்டர்ன் dress யூஸ் பண்ணுறத விட sarees ரொம்ப இம்பார்ட்டன்ட் தருது. அது நல்ல கல்ச்சர் அப்படிங்கிறத வந்துட்டு எங்கள் college அதை விழிப்புணர்வாக எடுத்து இன்டர்நேஷ்னல் saree டே அப்படிங்கிறத ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. எங்கள் college இதை கண்டக்ட் பண்ணுறது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் saree டே. அதுக்காக எங்கள் உமன்ஸ் empowerment கிளப்லேருந்து எல்லா கேர்ள்ஸையும் saree கட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. இங்கே எல்லாருமே அதே மாதிரி கோஆப்ரேட் பண்ணி கட்டிட்டு வந்திருக்காங்க. சில்க் saree, பட்டு saree, காட்டன் saree, நெசவு saree, இந்த மாதிரி எல்லாருமே கட்டியிருக்காங்க. எனக்கு பெருமையாக இருக்குது இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு.
இது வந்துட்டு நெசவாளர்களையும் பெருமைப்படுத்துது.
இன்னைக்கு வந்துட்டு ஃபெமோரா கிளப்ல இருந்து எல்லா கேர்ள்ஸையும் வந்துட்டு saree கட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே saree கட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு சில கேர்ள்ஸ்லாம் வந்து பஞ்சாபி ஸ்டைலு, ராஜஸ்தான் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒவ்வொரு ஸ்டைலுக்குலாம் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த college இல் படிக்கிறதுக்கு எங்களுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு.
இன்னைக்கு வந்துட்டு இன்டர்நேஷ்னல் saree டே அப்படின்றனால ஃபெமோரா கிளப்ல இருந்து எல்லா விமனுக்கும் saree கட்டிட்டு வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதே மாதிரி எங்கள் கேர்ள்ஸ் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணாங்க. ஃபுல்லாக சாரியில் கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக வந்திருந்தாங்க.
இன்னைக்கு வந்து international saree day women's empowerment club வந்து எங்கள் college இல் அதை கண்டக்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு saree டேவை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லா கேர்ள்ஸுமே கலர்ஃபுல்லாக வந்திருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அப்புறம் நம்ம பாரம்பரியத்தை கடைப்பிடிச்சிட்டு வராங்க இன்னும். அதனால ஹாப்பி saree டே எல்லாருக்கும்.